இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாவது வருடத்தின் வேதாகம வசனம். புஸ்தகம் இரண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நம்முடைய கர்த்தரை குறித்து சொல்ல வேண்டிய சாட்சிக்காகவும் அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற எனக்காகவும் நீ வெட்கப்படாமல். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. ஒரு மனிதன் ஒரு முறை வார்த்தையாயிருக்கிற தேவனோடு தொடர்பு கொண்டால், அந்த வார்த்தை அவருக்கு தெளிவுபடுத்தப்பட்டு வெளிப்படுத்தப்பட்டால் அதை பற்றி வெட்கப்பட வேண்டியதில்லை. தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையையும் நான் விசுவாசிக்கிறேன் என்று கூறுவது என்னை சங்கடப்படுத்தவில்லை. கர்த்தர் எதையும் செய்யச் சொல்லும்போது நீங்கள் போய் அதை சொல்லி அதை செய்கிறீர்கள், அது சங்கடப்படுத்துவதில்லை. நான் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கிறேன் என்று கூறுவது, நான் அந்நிய பாஷைகளில் பேசினேன் என்று கூறுவது என்னை சங்கடப்படுத்துவதில்லை. நம்முடைய கர்த்தர் எனக்கு தரிசனம் காண்பித்தார் என்று கூறுவது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று கூறுவது என்னை சங்கடப்படுத்துவதில்லை. இந்த தலைமுறையில் என்னையும் என் வார்த்தையையும் குறித்து எவன் வெட்கப்படுகிறானோ அவனை பற்றி நானும் என் பிதாவுக்கும் பரிசுத்த தூதர்களுக்கும் முன்பாகவும் வெட்கப்படுவேன். வெட்கப்படாமல் இருக்க தேவனே எங்களுக்கு உதவி செய்யும்.